என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். ஸோ பிரியமானவர்களே, இந்த காலைவேளையிலே உங்களை உயர்த்துகிற தேவன் எப்படி உயர்த்துவாராம்? காண்டாமிருகத்தின் கொம்பை போல. இந்த கொம்பில் அப்படி என்ன விசேஷம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது மிகவும் விசேஷமானது. இது எலும்புகளால் ஆனதல்ல, இது முழுக்க முழுக்க கெரட்டின் என்னும் புரோதத்தினால் ஆனது. இந்த கொம்பு எத்தனை தடவை வெட்டி வெட்டினாலும் அது மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது, வலிமை வாய்ந்தது. ஸோ ஆகையால் தான் இந்த காண்டாமிருகத்தின் கொம்பை பற்றி நாம் பார்க்கிறோம். அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிரிகள் நமக்கு விரோதமாக எழும்பும்போது எதிரிகளை ஜெயித்து நாம் கர்த்தருடைய சித்தத்துக்குள்ளே நாம் நிற்கும்படியாக செய்யக்கூடியதுதான். திரும்ப திரும்ப வீழ்ச்சிகள் வந்தாலும் நம்மை எழுப்பி நிற்க செய்கிறது தான் அந்த காண்டாமிருகத்தின் கொம்பின் விசேஷம். அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவும் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றும் வெற்றியை தரக்கூடியதுதான், உயர்த்தக்கூடியதுதான் இந்த காண்டாமிருகத்தின் கொம்பு.